Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் Bengaluru Snēhite. இன்னைக்கு செட்டிநாடுகோலகூடு எப்படி செய்யலாம் என்பதை பற்றி பார்ப்போம். இது நாம் எப்பவும் பூஜை அறையில் போடுற அரிசி மாவு கோலம்தான். நான் இங்கே இரநூறு கிராம் பச்சரிசியை எடுத்து கழுவிட்டு தண்ணீரில் ஊற வச்சுருக்கேன். மூணு மணி நேரம் கழித்து தண்ணி விட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கணும். மாவு கொரகொரப்பாக இல்லாமல் நல்ல மைய அரைச்சி எடுத்துக்கணும். ஒரு தட்டு மேலே ஸ்ட்ரைனர் வச்சு அதன் மேலே ஒரு வெள்ளை துணியை போடணும். இப்போ நாம் அரைச்சி வச்ச மாவை வெள்ளை துணியில் ஊற்றி விட வேண்டும். ஒரு அரை மணி நேரம் கழித்து பார்த்தா தண்ணியெல்லாம் வடிஞ்சு மாவு இந்த பதத்தில் இருக்கும். மாவை ரொம்ப நேரம் விடக்கூடாது. மாவு சற்று தளர்வாக இருந்தால் தான் நம்மளால் கோலக்கூடு பிடிக்க முடியும். நான் இங்கே மூணு ஃபுட் கலர்ஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். நமக்கு தேவையான அளவு மாவை எடுத்து ஃபுட் கலர்ஸ் போட்டு இப்படி பிசைஞ்சிக்கணும். நமக்கு விருப்பமான வடிவத்தில் கோலக்கூடு செஞ்சுக்கலாம். கேரட், தக்காளி, வாழைப்பழம், தேங்காய், வெண்டைக்காய் இது போல் எல்லா விதமான காய்கறிகள் மற்றும் பழங்கள் வடிவத்தில் கோலக்கூடு செஞ்சுக்கலாம். நான் இங்கே சாதாரண வடிவத்தில் தான் கோலக்கூடு செஞ்சுருக்கேன். இப்போ மாவு கூட ஃபுட் கலர் சேர்த்து பிசைஞ்சாச்சு. மாவு காயாமல் சீக்கிரமாக நாம் பிடிச்சிடணும். மாவு காஞ்சா விரிசல் விட ஆரம்பிச்சிடும். நமக்கு டைம் கிடைக்கிறச்ச இந்த மாதிரி கோலக்கூட்டை செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா எப்போ தேவைப்படுமோ அப்போ பூஜை அறை, துளசி மாடம், வாசல் படியில் போட்டு அழகு பார்க்கலாம். அரிசிமா கோலம் போட்டாவே அழகாக இருக்கும். அதுவும் இந்த மாதிரி வண்ண மாக்கோலம் போட்டால் இன்னும் அழகுக்கு அழகு சேர்க்கும். நான் இங்கே ஃபுட் கலர் சேர்க்காம கொஞ்சம் கோலக்கூடு பிடிச்சிருக்கேன். இன்னும் கொஞ்சம் மாவில் ஃபுட் கலர் சேர்க்காம மஞ்சள் பொடி சேர்த்து பிடிச்சிருக்கேன். நாம் அரிசி மாக்கோலம் போடுறது மகாலட்சுமி தாயாருக்கு மட்டும் இல்லாமல் எறும்புகள் சாப்பிட்றதுக்காகவும் தான் போடுறோம். இந்த கோலக்கூட்டை நாம் பூஜை அறையில் பயன்படுத்திக்கலாம். நாம் செஞ்ச கோலக்கூட்டை ரெண்டு நாள் நிழலில் வச்சோம்னா கலர் போகாது, வெடிப்பும் விடாது.
அப்புறமா வெயிலில் காய வச்சு எடுத்துக்கணும். நாம் இப்போ செஞ்ச கோலக்கூட்டிலேருந்து கோலம் போட்டு பார்க்கலாம். நாம் கோலம் போடுறச்ச சின்ன துணியை யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி பெயிண்ட் ப்ரஷ்ஷை யூஸ் பண்ணோம்னா கரெக்டாக அழகாக வரும். அரிசி மாக்கோலம் காஞ்ச பிறகு பார்த்தோம்னா ஒரு பெயிண்டில் கோலம் போட்ட மாதிரியே இருக்கும். அரிசி மாக்கோலம் போடுறதுனால நமக்கு மங்களமும் ஐஸ்வர்யமும் உண்டாகும். அரிசி மாக்கோலம் வீட்டில் நேர்மறை சக்தியை அதிகரிக்கும். பண்டிகை நாட்கள், விசேஷ தினங்களில் அரிசி மாக்கோலம் போடுறதுக்கு இந்த கோலக்கூடு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் செட்டிநாடுகோலகூடு எப்படி வீட்டில் செய்யலாம் என்பதை பற்றிய தொகுப்பு. மீண்டும் இன்னொரு தொகுப்பில் நாம் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங். Please subscribe my channel.